ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி தான் dragon fruit. ஒரு 10 லிட்டர் பக்கெட்லேயே ஈஸியாக வளர்க்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பெரிய செடி பார்த்திங்கன்னா நமக்கு செம மழை பெஞ்சிட்டு இருந்தனால தண்ணி தேங்கி நின்று இறந்துருச்சு. அதாவது இதில் வேர் அழுகல் மாதிரி வரும், தண்டே அழுகிட்டே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வேர் நல்லாயிருக்கும், ஆனால் தண்டு ஃபுல்லாக அழுகிட்டே டாப் வரைக்குமே போயிடும். நான் லைட்டாக அதை பார்த்ததுமே கட்டிங்ஸ் ரெண்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மீதியெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் முக்கால்வாசி அழுகிடுச்சு. இது நம்ம 10 லிட்டர் பக்கெட்டில் தான் 2 பக்கெட் சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு கட்டிங் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. ஒரு கட்டிங் நமக்கு சின்னதாகவே தான் இருக்குது, இன்னும் வளரல. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கான பாட்டிங் மிக்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே கொக்கோபிட் இல்லாமல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு லேயராக எப்போவுமே கார்டன் வேஸ்ட் தான் யூஸ் பண்ணுவேன். நான் பார்த்தீங்கன்னா ஆட்டு தட்டில் அந்த தண்டு மட்டும் பேலன்ஸ் இருக்கும் எப்போவுமே. அந்த தண்டெல்லாம் நல்லா மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட நம்ம இது ஆயிடுச்சு. இதில் வந்து இனிமேட்டு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகாது. அதனால் நான் இது எப்போவுமே யூஸ் பண்ணிப்பேன். நீங்கள் வைக்கோல் கூட ஒரு 1 வீக் ஆர் 15 டேஸ் வச்சுட்டு நீங்கள் அடியில் போட்டுக்கலாம் ஒரு லேயராக. இல்லை கார்டன் வேஸ்ட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு லேயர் நம்ம போட்டுட்டு பாட்டிங் மிக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் தான் இதில் மெயினாக நீங்கள் எடுத்துக்கிறது இருக்குது. நீங்கள் கொக்கோபீட் சேர்க்காம நீங்கள் தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தோட்டத்து மண், செம்மண், ஆட்டு எரு, மாட்டு எரு, இல்லை வெர்மி கம்போஸ்ட்டோ, இல்லை எந்த உங்களுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு தொட்டியில் ஒரு செடி தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கார்னரில் கம்பு கொடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி எந்த செடி வச்சாலும் கீழே ட்ரைன்ஸ் எல்லாம் ஏதானு வச்சுருங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் அதை எடுக்காமல் விட்டுட்டோம்னா கூட வேறு அந்த பாட்டை தாண்டி கீழே வந்தாலும் ட்ரைன் செல்லில் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு ப்ரூஃபில் ஆக்ட் ஆகாது. அதனால இது பெனிஃபிட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் ரெண்டுலேயும் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு செடி வைக்கிறதுனால ரெண்டு கார்னர்லையும் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போவும் மண் எடுக்கக்குள்ளே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உடனே செடி வைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 வீக் ஆர் 15 டேஸ் விட்டு நீங்கள் வைக்கலாம். நான் ஒரு 1 மந்த்தே விட்டனால எல்லாம் மண்புழுவே வந்துருச்சு. இதில் நான் அதனால் ஆர்கானிக் யூஸ் பண்ணியிருக்கனால நமக்கு மண்புழு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் வேறு எந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸும் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மண்புழுலாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஆர்கானிக் சைடே போனால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே நான் பிளான் பண்ணிகிட்ருக்கனால ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு கையில் எடுத்துகிட்டு காட்டுறேன். அங்கே பாருங்கள், அந்த டப்பாவை எடுத்துகிட்டு பார்த்தா எவ்வளோ வேர் பிடிச்சிருக்குன்னு பாருங்களேன். வளர்ந்த செடியும் வேர் பிடிச்சிருக்கு. நம்ம இந்த குச்சியில் நான் கட்டிங் வளராத கட்டிங்கில் வேர் இருக்காதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நினச்சேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா செம்ம வேர் பிடிச்சிருக்கு பாருங்களேன். நான் இந்த கட்டிங் வராதுன்னு நினச்சேன், இருந்தாலும் வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள். சரி, வச்ச மேனிக்கே தான் இருக்கும், நமக்கு தளைஞ்சிருக்காதுன்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா இந்த கட்டிங் நல்லாவே வளர்ந்துருக்கு.
ஒரு மாதத்துலேயே நல்லா வளர்ச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நட்டு நமக்கு ஒரு வருஷத்துலேயே நமக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் பெரிய செடியை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் சின்ன செடியிலே கட்டிங் எடுத்துகிட்டு வந்தாலும் நமக்கு சீக்கிரமாகவே இது காய்க்கக்கூடியது தான். அதிகபட்சம் நமக்கு 1.5 வருஷத்துக்குள்ளே ஃப்ரூட்டிங் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 இயர்ஸாக இந்த plant வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஊரில் நிலத்துலேயும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவும் சீக்கிரமாக நான் அப்டேட் கொடுக்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா இந்த செடி நமக்கு இப்போ தான் நம்ம பிளான் பண்ணுறோம். இது ஃப்யூச்சர் அப்டேட்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இது ரொம்ப ஆழமாக மட்டும் இந்த செடியை வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வேர் மட்டும் நல்லா உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப ஆழத்தில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வேர் அழுகல் வந்துடும். நீங்கள் வேர் அழுகல் வராமல் எப்படி பார்த்துக்கலான்னா வாட்டரிங்கில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை மெயின்டைன் பண்ணணுமே. நீங்கள் அடிஷ்னலாக வேறு எந்த உரமே இதுக்கு கொடுக்க தேவையில்ல. பூக்கக்குள்ளே மட்டும் வெர்மி கம்போஸ்ட்டோ ஆட்டெருவோ மாட்டெருவோ கொடுத்துட்டு வாங்க போதும். வாட்டரிங் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வாட்டரிங் கொடுத்தே தான் ஆவேன்னு நினச்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு லிட்டர் அளவு இல்லை ஒரு மக்கு அளவு ஊற்றிட்டு வந்துடுறது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தினமும் இல்லை 3 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்கவே தேவையில்ல. நீங்கள் அப்படி கொடுக்கறனாலேயே வேரழுகல் வரும். நமக்கு தொட்டியில் அந்த பெரிய தொட்டியில் வச்சுருந்தோம், அதில் ட்ரைன் அதாவது அவுட்லெட் ஆகிற இடத்துல நமக்கு அடைச்சிருக்கும் போல், அதனால் தண்ணி தொட்டி ஃபுல்லாக தேங்கி நின்று அழுகிருச்சு செடி. இந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம ரெட்டிஃபை பண்ணி தான் இந்த வாட்டி வச்சுருக்கோம். நீங்கள் செடி கட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நைலான் கயிறோ இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த dragon fruit ஐ நல்லா பாதிக்கும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டு கிளாத்தெல்லாம் திரித்து கட்டி விடுங்க. இந்த பைப் நான் ஆடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு மூங்கில் கம்பு வச்சு கட்டி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தண்ணியே பார்த்தீங்கன்னா ஒரு மக்கு தான் எடுத்திருக்கேன். 2 செடிக்கும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுறேன். இதுக்கு தண்ணி மட்டும் நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் dragon fruit பழம் கொலை கொலையாக நம்ம இருக்கலாம். ஏன்னா dragon fruit நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் ஒரு செடி கண்டிப்பாக வளங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.